வணக்கம், Ramalinga Siddha Ayurveda Hospital திருவண்ணாமலையிலேருந்து நான் உங்கள் டாக்டர் காவியா. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தலைவலி தலையில் இல்லை, இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ தலைவலி எந்த பிரச்சனைலாம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு எதனா ஒரு நோய் பாதிப்பு இருந்தால் அதோட தொடர்ந்து பின்னணியில் வர்றது தான் வந்து நம்ம தலைவலின்னு சொல்லுவோம். ஸோ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா சைனஸ் ப்ராப்ளம் இருந்தாலோ, இல்லை மலச்சிக்கல் இருந்தாலோ, இல்லை மூளை காய்ச்சல், மூளையில் எதனா ஒரு ப்ராப்ளம் இருந்தாலுமே நம்மளுக்கு இந்த தலைவலி வரும். ஸோ இந்த மாதிரி நோய் பாதிப்பு இருந்தால் மட்டும்தான் தலைவலி வருமா வேறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தனியாகவும் வந்து இருக்கு. அது எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா ஒற்றை தலைவலி, பதற்றத்தினால் ஏற்படும் தலைவலி அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் நிறைய டைப்ஸ் வந்து இருக்கு. ஸோ தலைவலி எதனால வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு காரணம் காரணம் வந்து மெயினாக இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தலையில, அதாவது மூளையில வந்து லேயர் இருக்கு இல்லையா, அந்த லேயர்ல எதனா ஒரு கெமிக்கல் சப்ஸ்டன்ஸ் வந்து போச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து தலைவலி ஏற்படும். அப்படி இல்லைன்னா வந்து தலையில வந்து அந்த லேயர்ல வந்து பிளட் வெசல்ஸ், ரத்த குழாய்கள் வந்து ரத்த கசிவு ஏற்பட்டாலும் வந்து நம்மளுக்கு தலைவலி ஏற்படும். அது அது இல்லாம நம்ம மூளைக்கு பின்னாடி கீழே வந்து ஒரு பெரிய ரத்த குழாய் இருக்கும். ஸோ அங்க வந்து அது விரிவடைஞ்சாலும் வந்து நம்மளுக்கு தலைவலி வந்து ஏற்படும். இது மட்டும் இல்லாம கண்ணில் என்ன ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு சிவியர் ஸ்டேஜ், அதாவது குளுக்கோமா நம்ம சொல்லுவோம், அந்த டைம்லயும் வந்து நமக்கு தலைவலி ஏற்படும். ஸோ இந்த மாதிரியான தலைவலிக்கு நம்ம கண்டிப்பா வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். என்ன எதனால வந்துச்சு அப்படின்னு நம்ம தெரிஞ்சு ட்ரீட்மெண்ட் மருந்து வந்து எடுத்துக்கணும். இது இல்லாம ஜென்ரலா நார்மலா தலைவலி வரும் பாத்தீங்களா, நம்ம நிறைய தூங்கிட்டோம், இல்ல நிறைய சாப்பிட்டுட்டு இன்டைஜஷன் ப்ராப்ளம் வந்து தலைவலி ஏற்படும், இல்ல தூக்கம் சரியாம இல்லாம, இல்ல நம்ம ஸ்ட்ரெஸ் படிக்கிறோம் அப்படின்னு தலைவலி ஏற்படும் அந்த டைம்ல, இல்ல மது புகையில அருந்துறோம் அந்த டைம்ல தலைவலி வரும். இது மட்டும் இல்லாம நம்ம விரதம் இருந்தா சாப்பிடாம இருக்கும்போது தலைவலி ஏற்படும் இல்லையா, அதுவும் அப்புறம் கண்ணுல காதுல பல்ல எந்த பிரச்சனை இருந்தாலுமே நமக்கு வந்து தலைவலி ஏற்படும். ஸோ இந்த மாதிரி ஜென்ரலா வர தலைவலி எல்லாமே நம்ம அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு, இல்ல சாப்பிடாம இருக்கும்போது சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த தலைவலி சரியாயிடும். இது சிவியரா ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் வரைக்கும் நம்ம தலைவலி இது பார்க்கலாம். இல்ல மூணு நாளுக்கு மேல போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து இதுக்கு என்ன காரணம் நீங்க தெரிஞ்சு அதுக்கு ட்ரீட்மெண்ட் வந்து எடுக்கணும். இது நார்மல் தலைவலியை நம்ம வந்து விட்டுறக்கூடாது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைக்கு நம்ம ஹாஸ்பிட்டலில் வந்தீங்க அப்படின்னா அதோட காரணம் எதனால தலைவலி வந்துச்சு, ஃபார் எக்ஸாம்பிள் சைனஸ் இருந்தா இல்லை மூளை காய்ச்சல் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அப்படின்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி சைனஸ்க்கு என்ன ப்ராப்ளமோ அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இல்லை கிட்னி லிவர் இந்த மாதிரி பூஸ்டப் பண்ணுற மாதிரி வந்து ட்ரீட்மெண்ட் வந்து கொடுப்போம். ஸோ இந்த மாதிரி கொடுக்கும்போது உங்களுக்கு அந்த தலைவலியும் சரியாகும், இனி வராமையும் இருக்கும். ப்ளஸ் வந்து சைனஸ் ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா அதுவும் வந்து உங்களுக்கு சரியாகும். இது மட்டும் இல்லாமல் ஃபுட் டயட் உங்களுக்கு எப்படிலாம் சாப்பிடலாம், எந்த மாதிரிலாம் இருக்கலாம்ன்றது வந்து நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைக்கு நீங்கள் நேரில் ஹாஸ்பிட்டலில் வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய தேக நிலை அறிஞ்சு எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம் அப்படின்ட்டு வந்து நம்ம சொல்லலாம். அப் நேரில் வர முடியாதவங்க ஸ்க்ரீன் தெரிகிற நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைன் கன்சல்டேஷன் வந்து எடுத்துக்கலாம். Both male and female doctors வந்து அவைலபிள் இருக்காங்க. மேலும் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், ட்விட்டர், வாட்ஸ்அப் இதன் மூலியமாக வந்து உங்கள் கருத்துக்கள் என்ன இருந்தது அப்படின்னா நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆன்லைன் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். அப்படி சப்போஸ் நம்பர் எடுக்கல அப்படின்னும் போது நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் உங்களோட சந்தேகங்கள் கேட்டு தெரிஞ்சிங்கன்னா அதை பார்த்துட்டு வந்து டாக்டர்ஸ் வந்து கால் பண்ணி உங்களுக்கு ரெஃபர் பண்ணுவோம்.
ஸோ நம்ம டிசீஸ்க்கு ஏற்ற மாதிரி வந்து ஃபுட் சப்ளிமெண்ட்டும் கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் இது எல்லாமே வந்து லேப்டெஸ்ட் ப்ரூஃப் மூலியமாக தான் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுப்போம். நல்ல ஆரோக்கியமாக வாழ நம்ம மருத்துவமனைக்கு வாங்க. நன்றி, வணக்கம்.